உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியில் இப்போ பார்க்க போகிற இந்த 7 விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். law of attraction பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம நினச்சது நடக்கும், நம்ம எதை நம்புறோமோ அது நிஜமாகும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. ஆனால் நம்ம நினச்சது நடக்க மாட்டேங்குது, நம்மளால் அதை ஈர்க்க முடியல அப்படின்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட காரணங்களில் சில காரணங்களை நம்மளே அறியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இதை செய்யறதால தான் நம்மளால் ஈர்க்க முடியல அப்படிங்கிறதே தெரியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி எந்தெந்த விஷயங்களை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். பாயிண்ட் 1, பயம். ரொம்ப பெரிய அளவில் தொழில் பண்ணணும், வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு ஆசை. ஆனால் அது ஒரு கட்டத்துக்கு மேலே பெருசு பண்ணும்போது உள்ளுக்குள்ள ஒரு பயம். இதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா? இவ்வளவு பெரிய நிறுவனத்தை ஹேண்டில் பண்ண முடியுமா? இதில் வந்து நூற்றுக்கணக்கான நபர்கள் வேலை செய்வாங்களே, அவங்கள நம்மளால் சமாளிக்க முடியுமா? நிறைய பணம் முதலீடு பண்ண வேண்டியிருக்கும், அதை நம்மளால் செய்ய முடியுமா? ஒருவேளை வியாபாரம் சரியாக போகலை அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகிறது அப்படிங்கிற பயம் உள்ள இருக்கும். இதுவே ஒரு மேரேஜை மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்ட்னர் கிட்ட வந்து எப்படியெல்லாம் வந்து நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாம ஒரு பயம் இருக்கும். அவங்களுக்கு உண்மையாகவே நம்மளை வந்து பிடிக்குமா? ஒருவேளை இதுக்கு முன்னாடி வேற யாராவது கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருப்பாங்களா? நம்ம போய் ப்ரப்போஸ் பண்ணா அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஒருவேளை வந்து பண்ணல அப்படின்னா நம்ம என்ன பண்றது? ஃபேமிலி அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அதுக்குன்னு தேவையான அளவு பணத்தை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு அதை பத்தி பயந்துட்டு இருப்பாங்க. இப்ப ஜாப்ல இருக்கிற சிலர் அதிகமான அளவு இன்க்ரிமெண்ட் வேணும், ஒரு ப்ரமோஷன் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி ப்ரமோஷன் கிடைச்சது அப்படின்னா அந்த வேலையை செய்யற அளவுக்கு தாங்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கா, தன்னால முடியுமா அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சென்டம் வாங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறான். ஆனா ஒரு சாப்டர் மட்டும் படிக்காம விட்டுட்டான். இப்போ அதுல இருந்து கொஸ்டின் வந்துருமோ, நமக்கு சென்டம் மிஸ் ஆயிருமோ அப்படின்னு வந்து அவனுக்குள்ள அதையே வந்து அவன் திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு பயத்தோடையே அதையே திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது அவன் எக்ஸாம் ஹாலில் போய் கொஸ்டின் பேப்பர் வாங்கி பார்க்கும்போது அந்த சாப்டர்ல இருந்து கொஸ்டின் வந்திருக்கலாம், இல்லைன்னா வராம கூட இருக்கலாம். எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சதா கூட இருக்கலாம். தெரிஞ்சதா இருந்தாலும் கூட அவனால் அதை சரியா எழுத முடியாம போகலாம். அவனுக்கு சென்டம் மிஸ் ஆயிருக்கும். அவனுடைய எண்ணங்கள் முழுக்க சென்டம் மிஸ் ஆயிரும் அப்படிங்கிற பயம்தான் இருந்திருக்கு. அப்ப இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லும் அப்படின்னா, உங்கள் விருப்பம் என் கட்டளை அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து அந்த சென்டம் வந்து கிடைக்காம பண்ணிரும். இப்போ ஒரு வீட்டை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வீட்டை கட்ட அதிகமான அளவு பணம் தேவைப்படுமே, நம்ம வந்து லோன் போடலாமா, அதை கட்ட முடியுமா, இல்லைன்னா கையில் இருக்கிற பணத்தை வச்சு நம்ம கட்டலாமா, ஆனால் கையில் இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே போட்டு நம்ம ஃபியூச்சரில் என்ன பண்ணுறது அப்படின்னு ஏதாவது யோசனைகள் வந்து அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் எண்ணங்கள் வர்றது இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த எண்ணங்கள் வந்த உடனே அதில் நம்ம தெளிவாகணும். அப்படி தெளிவாகாம அதையே திரும்ப திரும்ப யோசிச்சு அதை பார்த்து பயந்து அந்த எண்ணங்களை உணர்வு பூர்வமாக சிந்திக்கிறது மூலமா அதுக்கு நம்ம ரொம்பவே அதிகமாக சக்தி தரோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த எண்ணங்கள் முழுமையான பயமா மாறி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிற விஷயத்த நம்மளை அடைய விடாம தடுக்கும். நீங்க ஆசைப்படுற விஷயத்த தர்றது மட்டும் பிரபஞ்சத்தோட வேலை இல்லை, நீங்க பயப்படுற விஷயத்தையும் சேர்த்து தர்றதும் தான் அதனோட வேலை. நீங்க ஆசைப்பட்ட விஷயத்துல உறுதியான நம்பிக்கை வைக்கல அப்படின்னா நீங்க பயப்பட்ட விஷயத்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து கொடுத்துரும். அதனால இந்த மாதிரியான சூழ்நிலையில அந்த பயத்தை வந்து கவனிங்க, அதை சரி செய்ய ட்ரை பண்ணாதீங்க.
என்னது பயத்தை சரி செய்ய ட்ரை பண்ண வேணாமா அப்படின்னா அதை சரி செய்ய ட்ரை பண்ண வேணாம். அதை அப்படி பண்ணீங்கன்னா அது இன்னும் அதிகமாகும். நீங்கள் கவனம் செலுத்துகிற விஷயம் உங்களோட வாழ்க்கையில் அதிகமாகும். அதனால அதை அப்படியே அங்கேயே விட்டுட்டு உங்களுக்கு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிங்க. நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை திரும்ப திரும்ப நினைக்க ஆரம்பிங்க. செகண்ட் பாயிண்ட், தொடர்ந்து சந்தேகப்படுறது. அதாவது நான் நினைச்ச விஷயம் எனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நான் வந்து முழுசா நம்புறேன். ஆனா இருந்தாலும், இந்த ஆனா இருந்தாலும் அப்படிங்கிறதான் பிரச்சனையே. என்னோட பிஸ்னஸை பெரிய அளவில் கொண்டு வரணும் அப்படின்னு நான் வந்து பக்காவாக பிளான் பண்ணிட்டேன். என்னென்ன தேவையோ எல்லாமே பிளான் பண்ணிட்டேன். ஆனால் இருந்தாலும் மேரேஜுக்கு பொண்ணை ரொம்பவே பிடிச்சிருக்கு, பையனை ரொம்பவே பிடிச்சிருக்கு, எல்லாமே ஓகே தான். ஆனால் இருந்தாலும் வீடு வாங்க எல்லாமே ரெடி தான். ஆனால் இருந்தாலும், அந்த ஆனா இருந்தாலும் தான் பிரச்சனையே. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தை உங்கள் பக்கத்தில் தான் இந்த பிரபஞ்சம் வச்சிருக்கும். நீங்கள் அந்த சந்தேகத்தை மனசுல இருந்து எடுத்ததும் உடனே இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட அதை கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய பேர் அவங்களோட நம்பிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த சின்ன சந்தேகம்தான் உடனடியாக அவங்கள வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ண விடாமல் தடுத்திருக்கும். அந்த சந்தேகத்தை அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப பயங்கர வேகத்தில் அவங்க ஆசைப்பட்டதை வந்து அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு 100% கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. இது எப்படி உனக்கு கிடைக்கும், இதெல்லாம் வந்து சாத்தியமா, இத்தனை நாள் நான் உன்னை வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், உன்னால் இது வந்து முடியுமா அப்படின்னு உங்களுடைய மனசு கேட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் கூட கூச்சப்படாம ஆமா இது எனக்கு சாத்தியம்தான், இது நடந்தே தீரும், இது நடக்க தான் போகுது, கொஞ்ச நாள் நடக்க தான் போகுது, நீ பார்க்க தான் போற அப்படின்னு சொல்லுங்க. தேர்ட் பாயிண்ட், அதிகமாக பேசுறது. அதாவது சிலர் எப்ப பாரு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுறது பாசிட்டிவா இருந்தா பரவாயில்ல, அதிகமாக பேசும்போது நம்மளையே அறியாம அதிகமான அளவுல நெகட்டிவா பேச வாய்ப்பு இருக்கு. இப்ப ஃப்ரெண்டு கிட்ட போயிட்டு நீங்க ஆசைப்பட்ட விஷயம் எல்லாத்தையுமே வந்து சொல்றீங்க, அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னு வந்து சொல்றீங்க அப்படின்னு வைங்க. இப்ப நீங்க அவங்க கிட்ட பேசும்போதெல்லாம் அவங்க வந்து அதை பத்தி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மச்சான் முன்ன மாதிரி இல்லையே, நீ இப்பெல்லாம் வந்து ரொம்பவே பாசிட்டிவா பேசுற, ஆசைப்பட்டதை அடைஞ்சிருவ போலயே, சீக்கிரட்டை பயங்கர வேகமா ஃபாலோ பண்ணுவ போல அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா நீங்க உடனே வந்து நடந்தா நல்லா தான் இருக்கும், பார்க்கலாம், நமக்கு எந்த அன்னைக்கு நல்லது நடந்திருக்கு, எல்லாமே நம்ம நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கு, பார்க்கலாம், ஒரு நம்பிக்கையோட நான் ட்ரை பண்ணுறேன், நடக்குமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இப்படி அவங்க சொல்றது வந்து ரொம்ப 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 மோசமானது. நீங்கள் பண்ணக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அதிகமாக பேசாதீங்க. உங்களையே அறியாமல் நீங்கள் நெகட்டிவாக பேச வாய்ப்பு இருக்குது. அதிகமாக பேசிக்கிட்டே இருந்தால் கூட அதிகமான அளவு நம்மளையே அறியாமல் நம்ம நெகட்டிவாக பேச வாய்ப்பு இருக்குது. பேசாமல் இருந்தால் கூட உள்ளுக்குள்ள நெகட்டிவாக சிந்திக்க வாய்ப்பு இருக்குது தான். ஆனால் குறைந்தபட்சம் நம்ம அதை வெளிப்படையாக பேசி அதை இன்னும் உறுதிப்படுத்தாமலாவது இருக்கலாம். உங்களோட ஆசைகளை எப்பவுமே பாசிட்டிவாக மட்டுமே பேசுங்க. உங்களுக்குள்ள அதை பற்றி நினைக்கும் போது கூட பாசிட்டிவாக மட்டுமே நீங்கள் நினைங்க. ஃபோர்த் பாயிண்ட், கட்டுப்படுத்த நினைக்கிறது.
இந்த மாதத்துக்குள்ளே இது நடந்தே ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறதோ, இல்லை இந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை நான் செய்வேன் அப்படின்னு நினைக்கிறதோ, இது கிடைச்சாதான் நான் அதை ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்கிறதோ, இது இல்லைன்னா என்னால் வந்து அதை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்கிறதோ, இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்த நினைக்கக்கூடிய விஷயங்கள் தான். உங்களுக்குள்ள உறுதியான நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அந்த ஆசை உங்களுக்கு நடக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட காலகட்டம் முழுக்க உங்களுடைய அந்த நம்பிக்கை ரொம்ப சரியா இருக்கணும். அதுல போய் நீங்க கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை நீங்க டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் அது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை வந்து தரணும் அப்படின்னு கொண்டு வந்துகிட்டு இருக்கும்போதே நீ அந்த ரூட்ல வா, இந்த ரூட்ல வா அப்படின்னு சொல்லி அதை வெவ்வேறு ரூட்ல திருப்பி விடுற மாதிரி அதை நீங்க தான் தாமதப்படுத்துறீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அது வர லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்களே ரூட் சொல்றதை நிறுத்திடுவீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க. ஃபிஃப்த் பாயிண்ட், எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது அது எப்போ நடக்கும், இன்னைக்கு நடக்குமா, நாளைக்கு நடக்குமா, அடுத்த வாரம் நடக்குமா, எப்போ அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அதையே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறது. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு விஷயத்தை நம்ம தேடுறதுக்கு சமமான உணர்வு. இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கறது மூலமா அது இப்போ நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம சொல்ற மாதிரி தான் அது. அப்போ பிரபஞ்சம் என்ன பண்ணும், இல்லைங்கிற உணர்வு தான் இருக்கு, அப்போ அதை நம்ம இல்லாமலே பண்ணிடுவோம் அப்படின்னு அதையே செய்யும். இப்படி நம்ம நினைக்காம அது ஏற்கனவே வந்து என்கிட்ட இருக்கு, அது எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வோடு வாழ ஆரம்பிக்கணும். அப்படி பண்றதுதான் உறுதியான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு இருக்கும்போது அந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானதை உடனடியாக கொடுக்க ஆரம்பிக்கும். Sixth point, self blame, guilt, ego. அடைச்சா இந்த விஷயத்தை நம்ம இப்படி தப்பாக பண்ணிட்டோமே, இப்படி பண்ணியிருந்திருக்கவே கூடாது, இது ரொம்பவே மோசம், இப்படி பண்ணுவோன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே, நான் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லைன்னா நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், ஏகப்பட்ட தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து சுத்த வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லைன்னா நான் என்ன தப்பு பண்ணேன், நான் பண்ணது எல்லாமே சரியாக தான் பண்ணிட்டு இருக்கேன், என்ன குறை சொல்றதுக்கு நீ யாரு, எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதோ, இது எல்லாமே நீங்கள் ஆசைப்பட்டதை அடையிறதுக்கான அலைன்மெண்ட்ல நீங்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். பிரபஞ்சம் உங்களை எந்த விதத்துலையும் நீங்கள் இப்படி தான் அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கும் வர்றதில்லை. அதை சொல்றது நீங்கள் தான். நீங்கள் சொல்லும்போது நீ சொன்னால் சரிதான்ப்பா, அதை அப்படியே நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உணர்வுபூர்வமான அந்த எண்ணங்களை அது கட்டளையாக எடுத்துக்கிட்டு செயல்படுத்துது. செவன்த் பாயிண்ட், மேனிஃபெஸ்டேஷன் ப்ராக்டிஸை மறந்துடுறது. அதாவது ஒரு நாள் நன்றி எழுதுறது, அஃபர்மேஷன் கேட்கறது, விசுவலைஸ் பண்ணுறது, ஸ்கிரிப்டிங் டெக்னிக் 55x5 அப்படிங்கிற மாதிரியான எல்லாத்தையுமே பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை மறந்துடுறது. திரும்பவும் அதை பண்ண தோணாம வேறு சில விஷயங்கள்ல டைவர்ட் ஆகி போறது. திரும்பவும் தனக்கு தேவையான விஷயங்களை பத்தி சிந்திக்க கூட நேரம் ஒதுக்காம வேறு சில விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது. பெரும்பாலும் சோசியல் மீடியாக்கள்ல டைம் ஸ்பெண்ட் பண்றது. ஒவ்வொரு நாளும் இந்த ப்ராக்டிஸ் பண்றதுக்குன்னு டைம் கொடுக்காம இன்ஸ்டாகிராம் பார்க்கறதுக்கும் யூடியூப் வீடியோஸ் பார்க்கறதுக்கும் இல்லை வேற ஏதாவது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கும் நேரம் ஒதுக்கி தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி சிந்திக்க கூட நேரம் ஒதுக்காம விடுறது மூலமா நீங்கள் ஆசைப்பட்டதை அடைய முடியாமல் போகலாம். அதோட நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை நினைக்காம வேற விஷயங்களை பற்றி யோசிக்கும் போது அதையும் இந்த பிரபஞ்சம் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் உணர்வுபூர்வமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் அதை அதோட கட்டளையை எடுத்துக்கிட்டு அதை உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்கள் வாழ்க்கை அனுபவங்களாக மாற்றிக்கிட்டு இருக்கும். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் மாட்டிக்கிட்டு எனக்கு ஏன் இந்த மாதிரியான மோசமான விஷயமெல்லாம் நடக்குது, வாழ்க்கையே ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை இப்படி மாறினதுக்கு காரணமே அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற எண்ணங்களில் அவங்க விடாப்பிடியே இல்லாமல் தேவையில்லாத எண்ணங்களில் மட்டுமே அவங்க நேரத்தை செலவிட்டது தான் காரணம் அப்படிங்கிறதே அவங்க புரிஞ்சுக்காம இருக்கிறது தான் இங்கே சிக்கல். சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த 7 விஷயங்களோட சேர்த்து இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதில் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கக்கூடியதை நம்மளையே அறியாமல் மேனிஃபெஸ்ட் பண்ண விடாமல் தடுக்கக்கூடிய முக்கியமான 7 விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த மாதிரி சரியான ஈர்ப்பு விதி சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டது ரொம்ப வேகமாக மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.